உலகவாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil Maruthuvam சேனல் சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகக்கூடியது பெண்களுக்கு மார்பு வலி குறைய மருந்து. பொதுவாக அந்த நம்ம ரெண்டு விதமான மருந்தை கொண்டு மார்பு வலியை குணமாக்கக்கூடியதை பார்த்துக்கிட்டு இதனால் வருதுங்கிறதையும் பார்ப்போம். எப்போவுமே இந்த உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய மருந்து குப்பைமேனி. குப்பைமேனி இலையை நீங்கள் பொடியாக்கி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அது கூட தேன் கலந்து சாப்பிடணும். காலையில், மதியம், இரவு 3 நேரம் குப்பைமேனி இலை குடலை தேன் கலந்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால், ஆனால் அந்த குப்பைமேனி இலை குடலை தேன் கலந்து சாப்பிடும்போது புளிப்பு ரொம்ப குறைச்சிக்கணும். குறைச்சி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யும், அந்த வலி வந்து குறையும். ஆனால் எப்போவுமே நம்ம மருந்தை பொறுத்தவரை சாப்பிடும்போது தொடர்ந்து சாப்பிடணும். தொடர்ந்துன்னா காலையும் இரவும் வரும் வயிற்றில் முதல்ல சாப்பிடணும். இந்த குப்பைமேனி இலைக்கு என்ன மருத்துவ குணம் இருக்குங்கிறத பார்ப்போம். கபத்தை குறைக்கும், சளியை குறைக்கும், உடம்புல எங்கே நீர் இருந்தாலும் அதை எடுக்கக்கூடிய தன்மை குப்பைமேனி இலைக்கு உண்டு. குப்பைமேனியை தனியாக பொடியாக்கி கூட வச்சுக்கலாம், கபத்துக்கு பயன்படுத்த முடியும். தொடக்க நிலையில் கபம் இருந்ததுன்னா குப்பைமேனி இலையை பயன்படுத்தி நீங்கள் கபத்தை என்ன செய்யலாம், குணமாக்க முடியும். அது தொடக்க நிலையில் உள்ள கபம், அந்த தண்ணி மாதிரி போய்கிட்டு இருக்கும். மூக்கில் சில நாள் சீந்துவாங்க, சீந்தும் போது நீர் மாதிரி வடிஞ்சிட்டு இருக்கும். கர்ச்சிப்பை வச்சு தொடச்சி பார்ப்பாங்க, அடிக்கடி நீர் வடியும். ஆனால் ஒன்று, நீர் வடியது நல்லது, அதை நிறுத்துக்கு மாத்திரை சாப்பிட்றாங்க, உள்ளே போய் கடைசியில் உறைஞ்சிக்கிடும், பிறகு என்ன தான் சாப்பிட்டாலும் வெளியே வராது. அதனால் இயற்கையாக நீர் வடியத்தில் என்ன செய்யணும், கம்ப்ளீட்டாக அதை சீந்தி வெளியே எடுத்துடணும், அது வெளியே போகணும். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் தான் இப்படி வெளியே வரும். வெளியே வரும்போது அது வெளியே போகணுமே தவிர உள்ளுக்குள்ளே அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவில் வச்சிடக்கூடாது. சில ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சிலதை உடம்புல சூடு வரும்போது என்ன செய்வாங்க, அதை அரெஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க, உடம்பு குளிராயிரும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க சூடு இருந்து அது வேறு விதமான விளைவுகளை நரம்புகள் பாதிக்கக்கூடிய ஏற்பாடுகளை ஏற்படுத்திடும். ஆனால் இதெல்லாம் இருக்குன்னா என்ன பண்ணணும், எல்லாமே தாங்கக்கூடிய அளவுக்குன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும். மிக முக்கியம். நோய் எதிர்ப்பு சக்தி தான் எல்லாருக்கும் முக்கியம். எப்போவுமே ரத்தத்தில் அயன் கண்டென்ட் குறையாமல் பார்த்துக்கணும். அப்போனா நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக வந்துடும். அந்த அயன் கண்டென்ட் குறையும் போது தான் பலவிதமான பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு 40% நோய்கள் வர காரணமே ரத்தத்தில் அயன் கண்டென்ட் குறையதுனால ஏற்படக்கூடிய விளைவு. அதை எப்போவுமே அதுலேருந்து ஒரு 2,20,000, அதாவது ஒரு 16 பாயிண்ட் இருக்கக்கூடிய அளவில் ரத்தத்தை பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம உணவில் அந்த அயன் கண்டென்ட் கூடக்கூடிய அளவில் உணவுகளை எடுத்துட்டோம்னா நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் வராது. இந்த அயன் கண்டென்ட் கரெக்டாக வரும்போது இந்த மருந்து, இந்த குப்பைமேனி இலையை நீங்கள் தேனோடு கலந்து சாப்பிடும்போது என்ன செய்யும், உங்களுக்கு அதில் ஏற்படக்கூடிய வீக்கம், மார்பில் ஏற்படக்கூடிய வீக்கமும் வத்தும், வலியும் குறையும். குறையக்கூடிய தன்மை, குறைக்கக்கூடிய தன்மை இது கொண்டு. இது எப்படி வருதுன்னா, நீங்கள் அந்த தண்ணி தேவையில்லாத பிடிக்காத தண்ணியை குடிக்கும்போது உங்களுக்கு அது எந்த தண்ணி உங்களுக்கு தெரியும். ஒரு மடம் தண்ணி குடிச்ச உடனே இந்த தண்ணி உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சுன்னா அந்த தண்ணி நீங்கள் குடிக்காதுங்க. வேறு தண்ணியே கிடைக்கலன்னு குடிச்சிடாங்க. ஒரு அரை மணிக்கு கழித்து குடித்தா கூட ஒன்றும் இல்லை. இல்லைன்னா அந்த பழங்களை சாப்பிட்டா கூட ஒன்றும் இல்லை. அதையும் மீறி உங்களுக்கு அது உள்ள எதை சாப்பிட்டாலும் என்ன செய்யும், ஒரு தடுப்பு, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா விட்டுறணும். நம்ம அதை இது அப்படி கிடையாது. வேண்டான்னு சொன்ன அந்த குழந்தைகளுக்கு என்ன செய்யும் தெரியுமா? வேண்டான்னு சொன்னோன்னே வெளியே சொல்லி வெளியே காட்டி அந்த கள்ளம் வரான் பூச்சி கள்ளன்ட்ட பிடிச்சி கொடுத்துருவேன் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா மேலே உள்ள வாரத்தை காட்டி அங்கே கொண்டு போயிடுவான், கள்ளம் குடிச்சிட்டு போயிடுவான். இது பயந்து பயந்து என்ன செய்யும், சாப்பிடும். கடைசி பார்த்தா நைட்டு தூங்காது, அங்கே எங்கேமா உருண்டுட்டு கிடக்கும். அப்புறம் எங்கே தூக்கி ஆஸ்பத்திரி தான் தூக்கிட்டு போக வேண்டியிருக்கும். அது வேணும்னா கொடுக்கணும் ஒரு அளவு. இது கிடைக்கலாம் முட்டையை என்ன செய்வாங்க, அப்படியே அதில் அந்த மஞ்சள் கருவை என்ன செய்வாங்க, கம்ப்ளீட்டாக கசக்கி கொடுப்பாங்க, உருளைக்கிழங்கை நவிச்சு கொடுப்பாங்க. இது வேண்டாம் வேண்டாங்க துப்பம், துப்புனா அது வேண்டான்னே அர்த்தம். இது என்னென்னா உள்ளே அமைக்கிறது வயிறு. அது அது என்னாகும் கடைசியில் சில ஆட்கள் அமுக்க மட்டும் இல்லை, கரண்டியை வச்சு உள்ளே குத்துவாங்க. ஏன்னா பேரிட்டுன்னு உள்ள உள்ள அப்படிலாம் பண்ணும்போது என்னாகும், உள்ளே இருந்து வாமிட்டிங் மாதிரி வரும். நீங்கள் அப்படி குழந்தைகளுக்கு அப்படிலாம் செய்யக்கூடாது. விரலை வச்சுலாம் உள்ளே இது பண்ணக்கூடாது. அது நைஸாக வாய் இருக்கும், நரம்புகள்லாம் இது இருக்கும். அதுக்கு கொடுக்கும்போது அந்த பிள்ளைக்கு பசி இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடும். நமக்கு தெரியும். நம்ம நினைப்போம் அந்த பிள்ளைக்கு பசி வாய் பேசுகிறாங்க, நிச்சயமாக கொடுக்கச்சரி சாப்பிடுவோம்னா பசி இருக்குன்னு அர்த்தம், துப்புன்னா வேண்டான்னு அர்த்தம். அப்புறம் வளர்ந்து வரிசையில் அதுக்கு தேவையான உணவுகளை கொடுத்து வளர்க்கும் போது ஒரு பிரச்சனை இருக்காது. அது சிலவங்க என்னென்னா அதிகமாக உணவு கொடுத்து கொடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் 3 நேரம் 4 நேரம் 5 நேரம் சாப்பிட்டு கடைசியில் பார்த்தா 5 வயசு குழந்தை 15 வயசு மாதிரி பீப்பா மாதிரி ஊதிருக்கும். கடைசி பார்த்தா என் பிள்ளை நல்ல வண்ணம் ஆகி போச்சு, இனிமேல் அதை குறைக்கணும், அதுக்கு என்ன செய்யணும்பாங்க. அதனால் ரொம்ப கவனமாக அந்த உணவுகளை கொடுக்கும்போது பண்ணும். இதை மாதிரி உங்களுக்கு தரமான வீடியோக்களை பார்க்கணுன்னா இந்த Vel Chithar Tamil Maruthuva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.